சார், இப்ப தமிழ்நாட்டுல இணையமைச்சரா திரு முருகன் அவர்கள் பதவியேற்றிருக்காரு. கேபினெட் மினிஸ்டரா யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொடுத்திருக்கலாமே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கா?
இது வந்து நான் பதில் சொல்ல முடியாதுங்க.
மாநில
இது வந்து பிரதமர் அவர்கள்.
எங்களை பொறுத்தவரை 71 அமைச்சர்கள் பிரதமரோடு இருக்காங்க. பிரதமரோட சேர்ந்து 72 பேர். இப்போ நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய குரலாக முருகன் ஐயா இருக்க போறாங்க. பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது முருகன் ஐயா கூட இருக்க போறாங்க. அதனால் ஒரு கேபினெட் மந்திரியாக என்ன வேலை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக நம்முடைய அமைச்சர் முருகன் அவர் ஐயா அவர்கள் செய்வதை நீங்க பார்க்க போறீங்க. நம்பர் 1. இரண்டாவது, காங்கிரஸ் அரசுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு cabinet minister, minister of state independent charge, minister of state, ஒரு ரொம்ப ரிஜிட்டான ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிலாம் நம்முடைய அமைச்சரவையில் இல்லைங்கண்ணா. பிரதமர் வந்து பேசும் பொழுது நீங்க பாக்குறீங்க, எல்லா அமைச்சரையும் சமமாகத்தான் பார்க்கறாங்க. அதான் நம்ம பிரதமருடைய கிரேட் குவாலிட்டி. எல்லா அமைச்சரும் சமமாக இந்தியாவை ஏதோ ஒரு பகுதியிலிருந்து ரெப்ரசென்ட் பண்றாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை cabinet, minister of state independent, minister of state அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போறது கிடையாது. முருகன் ஐயா அவர்கள் 2 ஆண்டு காலம், இதற்கு முன்பு அமைச்சர் 3 ஆண்டு காலம், 2021 ஜூலையிலிருந்து 2024 தேர்தலுக்கு முன்பு அவருடைய செயல்பாட்டை பார்த்திருக்கிறேன். 11 லட்சம் கோடி ரூபாய் ஒரு எம்பி அப்ப நம்முடைய கூட்டணி கட்சி சார்பாக இருந்தார். 11 லட்சம் கோடி எத்தனை மாநிலங்களுக்கு 10 ஆண்டுகள்ல வந்திருக்குன்னு நீங்க பாருங்க. சில மாநிலங்கள்ல 3 கேபினெட் மந்திரிகள் இருக்கலாம், இன்னைக்கும் சில மாநிலங்கள்ல 3 கேபினெட் மந்திரி இருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே கடந்த 3 ஆண்டு காலமாக அமைச்சர் முருகன் அவர்கள் இணைப்பு பாலமா இருந்திருக்கிறாங்க. அடுத்த 5 ஆண்டு காலம் இணைப்பு பாலமா இருக்க போறாங்க. ஆனால் எங்களுக்குள்ள இந்த வேற்றுமையை எப்பொழுதும் நாங்கள் பார்த்தது கிடையாது, பார்க்க போவதும் கிடையாது.
கோயம்புத்தூர் தொகுதியை திமுக கைப்பற்றிருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு வெற்றி விழாவை குடிசையால பெருசா கொண்டாடுறதுக்கு திமுக முனைப்பு காட்டுற இந்த சூழலை எப்படி பார்க்கறீங்க? நீங்க அங்க வேட்பாளராக இருந்தும் பாஜகவோட மாநில தலைவராக இருந்து அதை எப்படி பார்க்கறீங்க உங்களோட பார்வையில?
ஆனா இது ஒண்ணுமே இல்லை. முதல்ல வந்து அவங்க ஜூன் 14ஆம் தேதி அதை கொண்டாட வேண்டும் என்று தீர்மானிச்சாங்க. ஜூன் 14ஆம் தேதினு போஸ்டர்லாம் அடிச்சாங்க, மேடையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் யாரோ போய் முதலமைச்சர் சொன்னாங்க, அண்ணே போன வருஷம் ஜூன் 14ஆம் தேதி தான் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆயிரும், அதனால ஜூன் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடினா வேற மாதிரி ஆகி போயிருமேன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சர் அவர்கள் சரிப்பா 15ஆம் தேதி வைங்க. அப்படித்தான் நாங்கள் இருக்கக்கூடிய முப்பெரும் விழாவே கோயம்புத்தூர் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது 15ஆம் தேதி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீங்க பாக்குறீங்க, அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் அங்க போகலாம், இவங்க எல்லாம் போகலாம், நாங்கள் முப்பெரும் விழா அவங்க எடுக்க போறோம் அப்படின்னு ஆரம்பிச்ச சகுனமே பாத்தீங்கன்னா தவறான சகுனம். ஜூன் 14ல இருந்து 15க்கு மாறி இருக்கு. கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி, அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை நசுக்குனதே திமுக தான். அதை நம்ம தொடர்ந்து பிரச்சாரத்துல பேசணும், ஆதாரப்பூர்வ அடிப்படையில பேசணும், மின்சார கட்டணத்திலிருந்து பல விஷயங்களை பேசணும். குறிப்பாக சிறுவாணி தண்ணிக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. எலெக்ஷன் காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சிறுவாணி தண்ணியே இல்லாம மக்கள் குடத்தை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அதற்கு காரணம் திமுக. அந்த அணை கட்டுவதிலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் நாம பேசணும். அதனால கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும், கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக திமுக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்கு வாங்கி இருந்தனால இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு நிரந்தரம் கிடையாது. 2026 சட்டமன்றத்தில் பார்ப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம், அன்போடு அதை கைப்பற்றுவோம், மக்கள் எங்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுவரை இவங்க அந்த விழால எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு தற்காலிக கொண்டாட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது எப்பொழுதுமே தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி தொடர்ச்சியா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கும் இடைத்தேர்தல்லாம். விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல்ல பாஜகவோட கூட்டணியில பாமக நிற்கிறாங்க. எப்படி இருக்கும் வெற்றி வாய்ப்பு நீங்க கருதுறீங்க?
எங்களை பொறுத்தவரை இது ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் போல் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்துக்கும் கூட. ஈரோடு இடைத்தேர்தல் என்பது ஜனநாயகத்தை வந்து படுகொலியில தள்ளிய ஒரு தேர்தல். பட்டி அடைத்து ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு தெருவு எடுத்துக்கிட்டு அது மக்களை வந்து விலைக்கு வாங்கி ஆட்டுப்பட்டியை போல் அந்த தேர்தல் நடந்துச்சு. எங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நடந்த விதம் எங்களுக்கு நிச்சயமாக அது நம்பிக்கை அளிக்கவில்லை. இந்த முறை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கப் போகின்றோம், போராடப் போகின்றோம். அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக இந்த தேர்தல் நடத்தணும். தமிழ்நாட்டில் வந்து பை எலெக்ஷன்னாவே பணம் ஆறாக போகும் என்பதை, குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது பொய்யாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதனால் எலெக்ஷன் கமிஷன், குறிப்பாக மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம், ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறது. அதே கலெக்டர் இருப்பாங்க, அதே எஸ்பி இருப்பாங்க. இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், எண்ணம். அதனால பொறுத்திருந்து பார்ப்பாங்கன்னா.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
ஆனா ஒரு ஒரு தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல் தான். இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்க நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு. நீங்க அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பர், அவர் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கு அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலே நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களிடம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் தொலைபேசியில் இன்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறாங்க. இந்த கூட்டணி வருகின்ற காலத்துல இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம். அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. காரணம் பல காரணங்கள். இப்ப 40-40 ஜெயிச்சிருக்கலாம். அதே இது வந்து இடைத்தேர்தலை பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன். இடைத்தேர்தல் 86% இந்தியால ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 86% ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு. ஆனா எப்பொழுதுமே அரசியல்ல மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் பணிக்குழுல
கிட்டத்தட்ட 9 10 அமைச்சர்களை களமிறக்கிட்டு இருக்காங்க.
அதான் நான் சொன்னேங்கண்ணா, அதான் நான் சொன்னேன், மூத்த பத்திரிகை உங்களுக்கு தெரியாது இல்லை, அமைச்சர்கள் எடுத்து இந்த பொறுப்பு நீங்க செலவு பண்ணுங்க, இதை பண்ணுங்க.
உங்களுடைய கூட்டணி என்ன யுக்தியை கையாள போறீங்க?
இதான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய யுக்தி. பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு தெரு தெருவா நீங்க எடுத்துக்க. ஈரோடு பை எலெக்ஷன் நீங்க பார்த்தீங்க, நாங்களும் பார்த்தோம். எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம். மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள். இன்னைக்கு தமிழக மக்களுடைய ஏக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும். எங்க கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க மூத்த தலைவர்களுக்காக நிற்க வேண்டும் என்று. அவங்களையும் நம்ம சமாதானப்படுத்தியிருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கணும், அது கூட்டணியினுடைய தர்மம், பேசி முடிவெடுத்திருக்கோம்னு. நீங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பீங்க. கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம்.
இப்போ வட மாவட்டங்கள் அப்படின்னாலே பாமகவோட பெல்ட், அங்க மட்டும்தான் பாமக பலம் இருக்கு. 61 வட்டத்துக்குள்ளே பாமக
அப்படி இல்லைங்கன்னா நிச்சயமா அப்படி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை அங்க நின்றுருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் வேறு வேறு காலகட்டத்தில் நின்றுருக்கோம். ஒரு கூட்டணியாக நிற்கும் பொழுது ஈகோக்கு இடம் இல்லைங்கன்னா முழுவதுமாக இணைந்து ஒருத்தரோட நிக்கணும் அப்படிங்கிறது. அது இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா திமுக போன்று 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அந்த கூட்டணி இல்லை. முதல் எலெக்ஷனை நாங்கள் சந்தித்திருப்பது 2024. இந்த கூட்டணியத்தை கண்ணியமாக இதை காப்பாற்றி 2026 வரை இதை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. அதனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஏகமனதாக அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றோம். வருகின்ற காலத்துல ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பிரிட், ஒரு ஜனநாயக மரபுல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல செயல்படுகணும்.
சார், மோடி 3.0 சர்க்கார் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன்?
எது இல்லை, நீங்க காலையில இருந்து செய்தி நிறைய போடுறீங்கன்னா மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னு. இதை அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியின் சார்பாக நான் அறிவித்தால் சரியாக இருக்காது. நாளைக்கு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். 2024 ஜனவரி 2ஆம் தேதி முதல் விசிட் தமிழ்நாட்டுக்கு. அதே போல கேபினெட் இப்பதான் செட்டில் ஆயிருக்கு. மோடிஜி அவர்கள் G7 மாநாடு இட்டலி போயிட்டு வர்றாங்க. வந்த பிறகு உள்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வும் நம்ம ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிகாரப்பூர்வமா மாநில அரசு சொல்லுவாங்க, அதான் முறை. கட்சியின் சார்பாக நாங்க சொன்னால் அது தவறா போயிடும். அதனால் நாங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கின்றோம். வெகு விரைவில் பாரத பிரதமர் மோடி அவருடைய வருகை தமிழ்நாட்டுக்கு இருக்கும் என்பதிலே பெரும் மகிழ்ச்சியோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
மத்தியில் ஆட்சி மாற்றம் வரும் என்று வெஸ்ட் பெங்கால் சிஎம் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி 5 வருஷம் முழுமையாக நடைபெறுமா?
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, மம்தா பானர்ஜி அம்மா அவர்கள், நான் லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன், குறிப்பாக மோடிஜி அவர்கள் பதவி இருக்கிற நாளைக்கு நான் லைட் ஆஃப் பண்ணி இது இருண்டு போனதை நான் காட்ட போறேன், இவர்கள் ஜனநாயக முறையிலே தேர்தலை வெல்லவில்லை அப்படின்னு மம்தா பானர்ஜி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நீங்க பார்த்தீங்க, நாங்க எல்லாரும் பார்த்தோம். ஆனா அதே இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நம்முடைய மோடி ஐயாவுடைய பதவியேற்பு விழா, முருகன் ஐயாவுடைய பதவியேற்பு விழாவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவங்க அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்தாங்க.
இந்தியாவுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லா தலைவர்களும் வந்தாங்க. ஏன் நீங்க எல்லாம் சொல்றீங்களே, பாருங்க நமக்கு இந்த நாட்டோட பிரச்சனை இருக்கு, மாலடீவ்ஸோட பிரச்சனை இருக்கு, அந்த நாட்டினுடைய அதிபர் உட்பட எல்லா தலைவர்களும் வந்து கலந்து கொண்ட அற்புதமான ஜனநாயக நிகழ்வு. அதனால் நிச்சயமாக 5 ஆண்டுகள் நம்முடைய கூட்டணி வலிமையாக இருக்கும். 5 ஆண்டுகள் மோடி அவர்கள் பிரதமராக இன்னும் பலமாக இருப்பார்கள். நீங்க பிரதமர் அதே 100 டே பிளான் அமைச்சர் சொன்னாங்க, தேர்தலுக்கு முன்பு 100 டே பிளான் சொன்னோம், இன்னைக்கு 100 டே பிளான் அதே வேகத்தோடு இருக்கின்றோம். எங்களுடைய வேகம் எங்கேயும் குறையவில்லை. காரணம், நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக மோடிஜி 3.0 கேபினட் நமக்காக பணியாற்ற போகுது. கடைசி கேள்வி எடுத்துக்கலாமா?
இந்தியாவோட வளர்ச்சி டிஜிட்டல்னுவாங்க. அந்த வகையில முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அமித்ஷா பேசின விவகாரம் இன்னமும் ஓயாமல் சமூக வலைதளங்களை தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு.
அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணா.
அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர், பெரிய தலைவர், 5 ஆண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவரா கடுமையா போராடினாங்க. உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல, 2 மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட் கொடுத்து சவுத் சென்னையில் நின்னாங்க. ஆனால் தமிழிசை அக்காவுடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம். நீங்க மேடையில போறாங்க, ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பாக்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க, அந்த வீடியோ பாக்குறோம், இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க. நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம். அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க. இதுல யாருமே ஏற்றம் இறக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது. அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன். இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார், இருந்து கொண்டிருக்கின்றார், இருக்க போகின்றார். அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க.
அந்த கான்வர்சேஷன் கண்டிப்பா பாசமா, அது இன்னமும் அது கண்டினியூ ஆயிட்டு
அது பாசம். அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான். எங்ககிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க. அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தானோ தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க. காரணம், அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா. அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது, எங்க பொறுப்பை பார்க்காதீங்க, நாங்களும் காரியகர்த்தா, ஓப்பனா பேசுங்க, ஃப்ரீயா பேசுங்க. நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங். இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்த பேசாம இருக்கணும், பயந்து போயிருக்கணும், கை கட்டி நிக்கணும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க. அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு. அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷாஜி கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க. இதை இன்டர்பிரிட்டேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா.
பிரதமர் ரோட் ஷோ இருக்குமா சார்? நன்றி தெரிவிச்சு இங்க தமிழகம் வரும்பொழுது பிரதமரோட ரோட் ஷோ இருக்குமா?
அண்ணா அண்ணா எங்களுக்கு தெரியலங்கண்ணா. பிரதமருடைய நேரம் முதல்ல, அதுக்கப்புறம் காவல்துறையினுடைய அனுமதி இரண்டாவது, பிரதமருடைய நிகழ்ச்சி எங்க வைக்கிறாங்க மூன்றாவது, இதை வைத்து தான் நேரம் எடுக்கணும். பிரதமரை பொறுத்தவரை நிகழ்ச்சி காலையா மாலையா தெரியாது, அடுத்து எங்க போறாங்க தெரியாது, எங்கிருந்து வர்றாங்க தெரியாது. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரட்டும், உங்கள்கிட்ட பேசுறோம். பத்திரிகை நண்பர்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.